வெறும் குர்த்தி மட்டும் கிடையாது, அது கூட ஷாலும் கொடுக்குறாங்க. நான் ஷால் ஓப்பன் பண்ணியே காட்டுறேன். என்ன லென்த்து பிரெத்து பா. இந்த ஷாலு குர்த்தி ரெண்டும் சேர்த்து 199 ரூபா தான். சான்ஸ் இல்லைல்ல. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு காலர் நெக்கோட. இது வந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணதான். இங்கே பாருங்க, இங்கே தான் இருக்கு காலர் நெக்கு பாருங்க, செமையா இருக்கு இல்லையா? ஜஸ்ட் 199 தான். வெறும் 199 ரூபாய் மட்டும்தான். நம்ம ஃபீடிங் குர்த்திஸ் நம்ம பார்க்க போறோம். ஸோ இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜிப் கொடுத்துருக்காங்க, நல்லா லென்த்தி ஜிப் கொடுத்துருக்காங்க. இதுவும் 199 ரூபாய் மட்டும்தான். ஸோ இந்த சேல் செம சூப்பர் சேலா இருக்கும். நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா வருத்தப்படுவீங்க. பண்ணிக்கலாம். ஆகஸ்ட் 5ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான். 3 டேஸ் தான் இந்த ஆஃபர் கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த காட் செட் எல்லாமே பார்த்தீங்கன்னா எது எடுத்தாலும் சரி 199 ரூபாய் மட்டும். லென்த் அண்ட் பிரெத் பார்த்துக்கோங்க, ரெண்டும் சேர்த்தியே 199 தான். இதுவும் செம ஸ்டைலிஷாக இருக்கு. ஜஸ்ட் 199 ஒன்லி. வீடியோவை ஷேர் பண்ணுங்க, எல்லாரும் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஷேர் பண்ணால் மட்டும் பத்தாது, டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நான் சொல்லவே வேண்டாம், சான்ஸே இல்லை. இந்த தடவை வந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவ்வளோ அழகா இருக்கு, சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு. ரிங்கிள் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. நீங்க எவ்வளோ வாஷ் பண்ணாலும் எவ்வளோ தடவை போட்டாலும் புதுசு மாதிரியே தான் இருக்கும். 199க்கு தான் கொடுக்குறாங்க. செம்ம ஆஃபர், மிஸ் பண்ணிடாதீங்க. நான் வேர் பண்ணியிருக்க சேம் குர்த்தி என்ன ஃபிளார்னு பாருங்க. எது எடுத்தாலுமே சரி 199 ரூபாய் மட்டும்தான். Night set, night suit set, pure cotton fabric. கண்டிப்பா நீங்க நினைச்சு பார்க்காத விலையில வாங்குவீங்க. Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா செம்ம ஆஃபருங்க. கண்டிப்பா இந்த மாதிரி கலெக்ஷன் இந்த விலையில யாருனாலையும் கொடுக்க முடியாது. ஸோ மிஸ் பண்ணாமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. எல்லாமே ஒர்த், ரொம்ப ரொம்ப ஒர்த்தான பீசஸ் தான் பார்க்க போகிறோம். முன்னாடி நான் வேர் பண்ணியிருக்க குர்த்தி பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குன்னு, செம்ம சூப்பராக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு காலர் நெக்கோட. இது வந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணதான். இங்கே பாருங்க, இங்கே தான் இருக்கு. ஸோ இங்கே பர்ச்சேஸ் பண்ணதான். இந்த ஹேங்கிங்ஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம VR ஃபேஷன்ல தான் இப்போ ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி ஆகஸ்ட் 5ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஆஃபர் கொடுத்துருந்தாங்க. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, வித் ஷாலோடவே கொடுத்துட்றாங்க. ஸோ இதுலேயும் ஷாலோடவே இருக்கு. இது எல்லாமே நிறைய கலெக்ஷன் வந்து இப்போ அப்டேட் பண்ணியிருக்கனால உங்களுக்கு திரும்பவும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ இப்போ நியூ கலெக்ஷன் வந்தனால இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு night set, night suit set, pure cotton fabric. கண்டிப்பாக நீங்கள் நினச்சி பார்க்காத விலையில வாங்குவீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி காட் செட் எல்லாம் இருக்குங்க. இதெல்லாம் செம சூப்பராக இருக்குது. ரிங்கிள் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. நீங்கள் எவ்வளோ வாஷ் பண்ணாலும் எவ்வளோ தடவை போட்டாலும் புதுசு மாதிரியே தான் இருக்கும். ஸோ இப்போ என்ன ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எது எடுத்தாலுமே சரி 199 ரூபாய் மட்டும்தான். ஃபீடிங் குர்த்திஸ் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாக வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஃபுல்லாக நைட் சூட்ஸ் இருக்கு, காட் செட்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு 2 பீஸ் செட்ஸும் வச்சிருக்காங்க. இதுல எது எடுத்தாலுமே சரி வெறும் 199 ரூபாய் மட்டும்தான். நான் வேர் பண்ணியிருக்கிறதும் ஜஸ்ட் 199 தான். இதே வந்து நீங்க வெளியே ஷாப்ல எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா 500 600 ரூபாய் சொல்லுவாங்க. பட் ஜஸ்ட் 199க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆகஸ்ட் 5ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான். 3 டேஸ் தான் இந்த ஆஃபர் கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இங்க இருக்கிறது ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா 2 பீஸ் செட் கலெக்ஷன்.
சைஸஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா M to XXL size வரைக்குமே அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு 2 பீஸுங்க. இதுவும் எது எடுத்தாலும் சரி 199 ரூபாய் மட்டும்தான். சான்ஸே இல்லை. இந்த தடவை வந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியே வந்து எடுக்கும்போது கண்டிப்பாக ஒரு 500 600 ரூபாய்க்கு மேலே எடுக்கிற கலெக்ஷனை தான் இங்கே 199 ரூபாய்ன்னு போட்டிருக்காங்க. அது 3 நாள் மட்டும்தான், மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதனால ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நம்ம VR fashion எங்கே லொக்கேட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Coimbatore ல உங்களுக்கு RS Puram DB road இருக்குது. அங்கே அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு ஆப்போசிட்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் VR fashion லொக்கேட்டாக இருக்குது. ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா அம்பல்லா குர்த்திஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லாங் அம்பல்லால கொடுத்துருக்காங்க, 3/4 ஸ்லீவ்ல. இது 199 மட்டும் தாங்க, 199 ரூபாய். இதே நீங்கள் வெளியே எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக எபோவ் 600 இருக்கும், மினிமம் 500ஆவது இருக்கும். ஆனால் இது எல்லாமே உங்களுக்கு 199 ரூபாய் மட்டும்தான். நம்ம VR ஃபேஷனில் ஆகஸ்ட் 5ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கு. 3 நாள் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு, நிறைய டிசைன்ஸ் வச்சிருக்காங்க. இந்த பிங்க் எல்லாம் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. அதுலயே உங்களுக்கு கிரீன் கொடுத்துருக்காங்க. சான்ஸே இல்லைங்க. நான் வந்து பார்த்தோன்னே எனக்கே வந்து ஷாக்கிங்காக இருந்தது, என்னடா எல்லா கலெக்ஷன்ஸுமே சூப்பராக இருக்கு. நான் நினைச்சேன் ஒரு வந்து 299க்கு கொடுப்பாங்க அப்படின்னு, ஆனால் 199க்கு தான் கொடுக்குறாங்க. செம்ம ஆஃபர், மிஸ் பண்ணிடாதீங்க. நான் வேர் பண்ணியிருக்க சேம் குர்த்தி என்ன ஃபிளார்னு பாருங்க. அது காலர் நெக்கு ரொம்ப அழகா இருக்குங்க. அடுத்து coat model. So coat model பார்த்தீங்கன்னா இதுவும் 199 ரூபாய் மட்டும்தான். அதில் கலர் வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ இது எல்லாமே ஆகஸ்ட் 5 வரைக்கும் மட்டும்தான். ஜஸ்ட் 3 டேஸ். உடனே வீடியோவை ஷேர் பண்ணுங்க, எல்லாரும் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஷேர் பண்ணால் மட்டும் பத்தாது, டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, நான் சொல்லவே வேண்டாம். ஸோ இது வந்து பாருங்க, அட்டாச்சுடுங்க. உங்களுக்கு செம்ம ஹெவியாக இருக்குது. கிளாத் பார்த்தீங்கன்னா செம்ம ஹெவியாக இருக்குது. ஆனால் 199 மட்டும்தான், சூப்பராக இருக்குது. அடுத்து இந்த மாடல் பாருங்க. இது வந்து உங்களுக்கு ஹிப்பில் எலாஸ்டிக் கொடுத்துருக்காங்க. We neck, sleeve பாருங்க, butterfly sleeve. Just 199 only. அதுலேயே வந்து உங்களுக்கு கலர்ஸ் ரொம்ப அழகா இருக்கு. இது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்களேன், உங்களுக்கு வந்து வெறும் குர்த்தி மட்டும் கிடையாது, அது கூட ஷாலும் கொடுக்குறாங்க. நான் ஷால் ஓப்பன் பண்ணியே காட்டுறேன். என்ன லென்த்து பிரெத்து பா. இந்த ஷாலு குர்த்தி ரெண்டும் சேர்த்து 199 ரூபா தான். சான்ஸ் இல்லைல்ல, ஜஸ்ட் 199 தான். இந்த ரெண்டும் சேர்த்து மிஸ் பண்ணிடாதீங்க. M to XXL size அவைலபிளாக இருக்குது. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுலேயே blue colour, navy blue colour கொடுத்துருக்காங்க. ரெட்டு ப்ளூ ரெண்டுமே இருக்குது. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா செம ஃப்ளாரு, நல்ல ஒரு ஷால். லென்த் அண்ட் பிரெத் பார்த்துக்கோங்க. ரெண்டும் சேர்த்தியே 199 தான். டக்குன்னு வந்து அள்ளிட்டு போயிருங்க. கண்டிப்பாக இந்த ஃபேப்ரிக் குவாலிட்டியில் கிடைக்காது. இது பாருங்க, உங்களுக்கு ஃபுல்லாக த்ரெட் ஒர்க்கு, பட்டன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பேக்கெட் கூட இருக்கு. இதுவும் செம ஸ்டைலிஷாக இருக்கு. ஜஸ்ட் 199 ஒன்லி. அடுத்து இந்த கோட் மாடல் பாருங்க.
எல்லாமே நான் எதுவுமே ரேட்டே சொல்லணுன்ட்டு இல்லை, கோட் மாடலே உங்களுக்கு 199 தான். நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நைட் சூட் பார்க்க போகிறோம். ஸோ இந்த நைட் சூட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலர் நெக் கொடுத்துருக்கு, காலர் நெக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயே உங்களுக்கு சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. பியூர் காட்டன் சூப்பராக இருக்கும், வேர் பண்ணால் செமையாக இருக்கும். இந்த மாதிரி நைட் சூட் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக 600 ரூபாய் இல்லாமல் நீங்கள் வாங்க மாட்டீங்க. ஆனால் ஜஸ்ட் உங்களுக்கு 199க்கு கொடுத்துட்ருக்காங்க வித் காலர் நெக்கோட 3/4 ஸ்லீவோட. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த தடவை வந்த கலெக்ஷன் செம்ம தூள் கலெக்ஷன். அதுவும் ஆடிக்கு அவ்வளோ அழகா இருக்குங்க. சான்ஸே இல்லை இந்த ரேட்டுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா வாய்ப்பே கிடையாது. ஆனால் ஆடிக்காக, அதுவும் உங்கள் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவே பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப அழகா இருக்கு. காலர் நெக்கு பாருங்க, செமையா இருக்கு இல்லையா? ஜஸ்ட் 199 தான், வெறும் 199 ரூபாய் மட்டும்தான். அடுத்தது இது பாருங்க, இது உங்களுக்கு காலர் நெக்கு பேண்ட்டோட பியூர் காட்டன் 199க்கு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் காட் செட். ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி விரிங்கிள் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. இது எதுவுமே ஆகாதுங்க. பேண்ட் உங்களுக்கு உள்ளே வந்துடும். ஸோ பேண்ட் நல்லா லென்த்தியாக இருக்கும், டாப்பு. ஸோ இந்த காட் செட் எல்லாமே பார்த்தீங்கன்னா எது எடுத்தாலும் சரி 199 ரூபாய் மட்டும்தான். கலர் வெரைட்டிஸ் இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது, நீங்கள் எது வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 199 தான். இந்த ஸ்லீவ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலாஸ்டிக் கொடுத்துருக்காங்க, ரொம்ப அழகா இருக்கும். கலர் காம்பினேஷன்ஸ் பாருங்க, நிறைய இருக்குங்க. இந்த மாதிரி காட் செட் எது எடுத்தாலும் சரி 199 ரூபாய் மட்டும்தான். ஸோ நைட் சூட்லேயே பார்த்தீங்கன்னா இங்கே இன்னும் நிறைய கலர்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ இது ஃபுல்லுமே நைட் சூட் கலெக்ஷன் தான். 2 பீஸ் அப்படியே செட்டாக வந்துடும், பேண்ட்டு டாப்பு செட்டாக வந்துடும். Pure cotton just 199 only. So miss பண்ணிடாதீங்க. M to XXL size வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. எது எடுத்தாலும் சரி உங்களுக்கு நைட் சூட் 199 ரூபாய் மட்டும்தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபீடிங் குர்த்திஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிப் கொடுத்துருக்காங்க, நல்லா லென்த்தி ஜிப் கொடுத்துருக்காங்க. இதுவும் 199 ரூபாய் மட்டும்தான். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 199க்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு, நல்ல ஒரு ஹெவி ரயான். இதே டிசைன்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு கலர் பிஸ்தா கிரீன் கலர் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து இதெல்லாமே பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்க. நல்ல ஒரு 3/4 ஸ்லீவ்ல உங்களுக்கு வந்துடும். M to XXL size வரைக்கும் கொடுத்துருக்காங்க. நம்ம அம்பர்லால பார்த்தோம் இல்லைங்களா, அதே மாடல்ல உங்களுக்கு ஃபீடிங் குர்த்திஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து எந்த டிஃப்ரென்ஸுமே தெரியாது, இது ஃபீடிங்னே தெரியாது. நீங்கள் வந்து சொன்னால் மட்டும்தான் தெரியும். ஏன்னா உங்களுக்கு இன்விசிபிளாக இருக்குது. அந்த ஜிப் பார்த்தீங்கன்னா வெளியவே தெரியாது. இதெல்லாமே பாருங்கள், நல்ல ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ஃபீடிங் குர்த்திஸ் 199க்கு சான்ஸே கிடையாது. இங்கே மட்டும்தான் இந்த ரேட்டுக்கு கிடைக்கும். அது இவ்வளோ நல்ல குவாலிட்டியான ட்ரெஸ்ஸஸ். ஸோ நம்ம VR ஃபேஷனில் உங்களுக்கு ஆகஸ்ட் 5 வரைக்கும் தான் இந்த ஆஃபர் போகுதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. டேரெக்டாக மட்டும்தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியும், ஆன்லைன் கிடையாது. நீங்கள் டேரெக்டாக வந்து எவ்வளோ வேணாலும் கலெக்ஷன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த பிளாக் எல்லாம் செம்ம சூப்பராக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. ஃபீடிங் குர்த்திஸ் எதை எடுத்தாலும் சரி ஜஸ்ட் 199 ருபீஸ் மட்டும்தான். டக்கு டக்குன்னு வந்து அள்ளிட்டு போயிருங்க.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது 2 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். இதையும் உங்களுக்கு 199 ரூபாய் மட்டும்தாங்க. சான்ஸே இல்லை, எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஆனால் 199 தான். ஸோ உங்களுக்காகவே பார்த்தீங்கன்னா திரும்பவும் புது புது கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. இந்த தடவை செமையாக வந்தனால தான் உங்களுக்கு ஒரு வீடியோவே. ஸோ ஆகஸ்ட் 5 வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும். அதனால டக்கு டக்கு டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. டேரக்ட் மட்டும்தான் வந்தீங்கன்னா அள்ளிட்டு போயிடலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆடி ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு 199க்கு நீங்கள் எங்கே போனாலும் கிடைக்காதுங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்கு. M to XXL size வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நீங்கள் மிஸ் பண்ணாமல் வந்து அள்ளிட்டு போயிருங்க. கண்டிப்பாக ரெஃபர் பண்ணுங்க. இங்கே பாருங்க, பேண்ட்ல ஒர்க்கு சூப்பராக இருக்கு இல்லையா? கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். இந்த வீடியோ அப்படியே ஷேர் பண்ணுங்க, மிஸ் பண்ணாமல். ஸோ இது எல்லாமே எது எடுத்தாலும் சரி 199 ரூபாய் மட்டும்தான். ஜஸ்ட் 199 ஒன்லி. பாருங்க, செம கான்ட்ராஸ்ட் உங்களுக்கு பேண்ட்ல கொடுத்துருக்காங்க, ரொம்ப அழகா இருக்கு. அப்படியே இந்த பிங்க் வித் ஒயிட் காம்பினேஷன் பாருங்க, இதுவும் ரொம்ப அழகா இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு நல்லா கீழே டார்க் பாட்டம் கொடுத்துருக்காங்க. எது எடுத்தாலும் சரி 199 ரூபாய் மட்டும்தான். இங்கே பாருங்க, ஜஸ்ட் 199. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம இப்போ பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அம்பல்லா குர்த்திஸ் பார்த்தோம், 2 பீஸ் செட்ஸ் பார்த்தோம், ஃபீடிங் குர்த்திஸ் பார்த்தோம், நைட் சூட்ஸ் பார்த்தோம், அது மட்டும் இல்லாமல் காட் செட்ஸ் பார்த்துருக்கோம். ஸோ இதில் எது எடுத்தாலுமே சரி வெறும் 199 ரூபாய் மட்டும்தான். ஸோ இந்த சேல் செம சூப்பர் சேலாக இருக்கும். நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வருத்தப்படுவீங்க. 3 நாள் மட்டும்தான், ஆகஸ்ட் 5 வரைக்கும் தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.